செவ்வந்தி தொடர்பான விவகாரங்களும் பிரதானமான செய்தியாக இருக்கிறது. இன்றைய தமிழன் பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பது நாங்கள் காணலாம். செவ்வந்தி கடத்தல், பத்மையிடமிருந்து துப்பாக்கியை பரிசாக பெற்ற அரியாலை ஆனந்தன் என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. பாதாள உலக கும்பல் தலைவர் சஞ்சீவகுமார சமாரத்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை வழக்கில் சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி தப்பிச் செல்ல உதவியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு ஆஜர்படுத்தப்பட்டு இரண்டு ஆண்கள் மற்றும் இரண்டு பெண்கள் தொடர்பான இந்த விவகாரம் குறித்த சந்தேக நபர்களை அடுத்த மாதம் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு தலைமை நீதவான் அசங்கேஸ் பேத போதரகம நேற்று நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். சந்தேக நபர்கள் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்ட பின்னர் கொழும்பு குற்றப்பிரிவினால் நீதிமன்றம் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். இதற்கிடையில் கடந்த இரண்டாம் மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கொழும்பு பிரதம நீதவான் நீதிமன்றில் அமைந்துள்ள மேலதிக நீதவான் நீதிமன்றில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் மற்றும் பிற சந்தேக நபர்களையும் குறித்த அந்த திகதி வரை விளக்கமறியலில் வைக்க பிரதம நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். தற்போது பூசா சிறைச்சாலையில் அமைக்க அடைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களுக்கும் ஜூம் தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்றத்தில் அவர்கள் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். செவ்வந்தி கடத்தல் வழியாக கடல் வழியாக இந்தியா செல்ல உதவிய ஆனந்தனிடம் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணையில் பல தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. யாழ்ப்பாணம் மணியன் தோட்டத்தைச் சேர்ந்த ஆனந்தன், அவரது தங்கையின் கணவரான ரொசான் ஆகியோர் போலீசாரின் தடுப்பு காவலில் இருக்கிறார்கள். செவ்வந்தியை இந்தியாவுக்கு கடத்தியதற்காக கேல்பதிரை பத்மே கும்பலிடமிருந்து ஆனந்தன் பணம் துப்பு பணமும் துப்பாக்கியும் பிரதிவாரமாக பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. கிளிநொச்சி அம்பாள் குளத்தில் உள்ள ஆனந்தனின் பாதுகாப்பு இல்லத்தில் செவ்வந்தி தங்க வைக்கப்பட்டு இந்தியாவுக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளது அழைத்து செல்லப்பட்டமை கண்டறியப்பட்டிருக்கிறது. செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல பயன்படுத்தப்பட்ட படகு கடந்த வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணம் அராலித்துறை கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதுவும் ஆனந்தனுக்கு சொந்தமானதே. அந்த படகில் இந்தியா நோக்கி சென்ற போதும் அச்சம் காரணமாக செவ்வந்தி கண்ணீர் விட்டு அழுதார் என்றும் செய்திகள் வெளியாயிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கிறது. எனவே இப்போது ஆனந்தன் பத்மையிடமிருந்து பரிசாக துப்பாக்கியை பெற்றிருப்பதான விடயங்கள் தான் அவர் சொன்ன வாக்குமூலத்திலிருந்தே தெரிய வந்த விடயமாக இருப்பது நாங்கள் காணலாம்.